Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ஆம் ஆத்மி திட்டங்களால் ஒவ்வொரு குடும்பமும் மாதம் ரூபாய் 25,000 சேமிக்கிறது என கெஜ்ரிவால். டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடி என கோவை போலீசார் வெளியிட்ட விழிப்புணர்வு பதிவு. தவெகவில் இணைந்த நிலையில் முதல் முறையாக திருமாவளவனை சந்தித்த ஆதவ் அர்ஜுனா. 3 இந்தியர்கள் மாயம், ஈரான் உதவியை நாடிய வெளியுறவுத்துறை. இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆம் ஆத்மி திட்டங்களால் ஒவ்வொரு குடும்பமும் மாதம் ரூபாய் 25,000 சேமிக்கிறது என கெஜ்ரிவால். ஆம் ஆத்மி கட்சியின் டெல்லி அரசு கொண்டு வந்த திட்டங்களால் மக்கள் நீதி தொடர்பாக அடைந்த பலன்களை அறிந்து கொள்ளும் வகையில் ஆம் ஆத்மி கட்சி பாட்சட் பட்ரா பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. இந்த பிரச்சாரத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் தொடங்கி வைத்தார். அப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியதாவது: எங்கள் தன்னார்வலாளர்கள் மக்களிடம் சென்று பாச்சத் பத்ராவை நிரப்ப சொல்வார்கள். அதில் எங்கள் இலவச நலத்திட்டங்கள் மூலம் அவர்கள் எவ்வளவு சேமிக்கிறார்கள் என்பதை கவனிப்பார்கள். ஆம் ஆத்மி அரசு கொள்கையின் அடிப்படையில் டெல்லி குடும்பம் மாதத்திற்கு 25,000 ரூபாய் சேமிக்கிறது. மீண்டும் ஆம் ஆத்மி அரசு கொண்டு வந்தால் அதன் பின் புதிய திட்டங்கள் மூலம் மேலும் 10,000 ரூபாய் சேமிக்க முடியும். மாணவர்களுக்கு இலவச பேருந்து பயணம், மகிளா சம்மன் யோஜனா, சஞ்சீவானி யோஜனா போன்ற திட்டங்கள் ஆம் ஆத்மி தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது. மத்திய பட்ஜெட்கள் பொதுவாக குடும்பங்களுக்கு பணவீக்கம் மற்றும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் டெல்லியில் எங்களுடைய அரசு ஒவ்வொரு குடும்பத்தின் சேமிப்பையும் உறுதி செய்யும். மாறாக ஆட்சிக்கு வந்தால் ஆம் ஆத்மியின் திட்டங்களை நிறுத்திவிடுவதாக பாஜக தொடர்ந்து கூறி வருகிறது. பாஜக தொழிலதிபர் நண்பர்களுக்கு பட்ஜெட்டை திருப்பிவிடும் நிலையில் நாங்கள் பட்ஜெட்டை மக்கள் நலனுக்காக பயன்படுத்துகிறோம். தாராவியில் அவர்களுக்கு நெருக்கமானவர்களின் ஒருவருக்கு வழங்கியுள்ளனர். நாங்கள் கணக்கிட்டதன்படி ஒவ்வொரு குடும்பமும் 50,200 ரூபாயை சேமிக்க முடியும். வாக்காளர்கள் பாஜகவுக்கு வாக்களித்து உங்களுடைய சேமிப்பை இழக்கும் தவறை செய்ய வேண்டாம் என கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடி கோவை போலீசார் வெளியிட்ட விழிப்புணர்வு பதிவு. இணையதள மோசடிகள், போலியான அழைப்புகள், டிஜிட்டல் அரெஸ்ட் பற்றி தமிழ்நாடு காவல்துறை விழிப்புணர்வு காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் டிஜிட்டல் அரெஸ்ட் செய்ததாக மோசடி செய்யும் கும்பல் தொடர்பாக கோவை போலீசார் வெளியிட்டுள்ள விழிப்புணர்வு பதிவு வெளியிடப்பட்டுள்ளது.
தவெகவில் இணைந்த நிலையில் முதன்முறையாக திருமாவளவனை சந்தித்த ஆதவ் அர்ஜுனா. தவெகவில் இணைந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனை ஆதவ் அர்ஜுனா சந்தித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேறிய பிறகு முதல் முறையாக திருமாவளவனை ஆதவ் அர்ஜுனா சந்தித்துள்ளார். தவெகவின் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ள ஆதவ் அர்ஜுனா மரியாதை நிமித்தமாக திருமாவளவனை சந்தித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 3 இந்தியர்கள் மாயம், ஈரான் உதவியை நாடிய வெளியுறவுத்துறை. ஈரான் நாட்டில் இந்தியர்கள் 3 பேர் மாயமாகி உள்ளனர் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஈரான் அரசிடமும் டெல்லியில் இருக்கும் ஈரான் தூதரகத்திலும் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய வெளித்துறை சார்பில் ரன்தீர் ஜெய்ஸ்வால் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ஈரான் நாட்டில் இந்தியர்கள் 3 பேர் காணாமல் போயுள்ளனர். இது தொடர்பாக அந்நாட்டு அரசிடம் மத்திய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தகவல் தெரிவித்து கடும் நடவடிக்கை எடுக்க கோரியுள்ளது. டெல்லியில் இருக்கும் ஈரான் தூதரகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டில் இருக்கும் இந்திய தூதரகம் ஈரான் அரசுடன் தொடர்பில் உள்ளது. காணாமல் போனவர்களை கண்டறிய உதவும்படி கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். காரில் இருந்த கட்சி கொடிக்கும் ECR சம்பவத்திற்கும் தொடர்பு இல்லை என காவல்துறை விளக்கம். சென்னை ECR சாலையில் பெண்களை இளைஞர்கள் சிலர் காரில் துரத்தி சென்ற சம்பவத்தில் தேடப்பட்டு வந்த இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். CCTV காட்சிகளின் அடிப்படையில் இளைஞர் பயன்படுத்திய 2 கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் கைது செய்யப்பட்டுள்ள இளைஞர்களை கனத்தூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இரு கார்களிலும் இருந்த இளைஞர்கள் அடையாளம் கண்டு போலீசார் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ECR வழக்கு தொடர்பாக பள்ளிக்கரணை காவல் ஆணையர் கார்த்திகேயன் விளக்கம் அளித்தார். இது குறித்து கார்த்திகேயன் பேசியதாவது: ECR வழக்கில் இதுவரை 4 பேர் கைதாகி இருக்கும் நிலையில் 3 பேரை பிடிக்க காவல்துறையினர் தேடி வருகின்றனர். 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காரில் இருந்த கட்சி கொடிக்கும் இந்த சம்பவத்திற்கும் தொடர்பு இல்லை. காரினை ஓட்டிய ஓட்டுநர் தான் கட்சி கொடியை பயன்படுத்தியுள்ளார். பார்க்கிங் மற்றும் சுங்கத்துறை கட்டணத்திலிருந்து தப்பிக்கவும் கட்சி கொடியை பயன்படுத்தி இருப்பது தெரிய வந்துள்ளது. 7 இளைஞர்களில் 5 பேர் ஒரே கல்லூரியில் படித்து வருகின்றனர். ஒரு இளைஞர் வெளி மாநிலத்திலும் மற்றொருவர் படித்து முடித்து வேலை செய்தும் வருகிறார். இந்த வழக்கில் கைதாகியுள்ள சந்துரு என்பவர் மீது 2 குற்ற வழக்குகள் இருக்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரை கொள்ளையடிக்கும் முயற்சியும் நடக்கவில்லை. அதேபோல் பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்த பின்னர் உடனடியாக உடனடியாக CSR copy கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்பின் விசாரணை மேற்கொண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனால் உடனடியாக வழக்கு பதிவு செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டில் உண்மை கிடையாது. அதேபோல் புகார் அளித்த சில நிமிடங்களேயே காவல்துறையினர் பெண்ணின் வீட்டிற்கு சென்றுவிட்டனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது போல செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ட்ரெண்டிங் தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.